கதவு மனமென்றும் காணலாமென்றும் குதையும் வினையாவித் தீர்ந்தேன். விதையாக நல் தமிழை வித்தி என் உள்ளத்தை நீ விளைத்தாய் கற்ற மொழியாகிக் கலந்து. கலந்தான் என் உள்ளத்து காமவேள் தாதை நலந்தானும் ஈடொப்பதுண்டே. அலந்தலர்கள் ஈடேத்தும் ஈசனும் நான் முகனும் என்றிவர்கள் விட்டேத்த மாட்டாத வேந்து. வேந்தராய் விண்ணவராய் விண்ணாகித் தன்னழியாய் மாந்தராய் மாதாய் மற்றெல்லாமாய் சார்ந்தவர்க்குத் தன்னாற்றான் நேமியான் மால் வண்ணன் தான் கொடுக்கும் பின்னால் தான் செய்யும் பிதிர். பிதிரும் மனமிலேன் பிஞ்சகன் தன்னோடு எதிர்வன் அவனெனக்கு நேரான் அதிரும் கழற்கால மன்னனையே கண்ணனையே நாளும் தொழக்காதல் பூண்டேன் தொழில். தொழிலெனக்குத் தொல்லைமால் தன்னாமம் ஏத்த பொழுதெனக்கு மற்றதுவே போதும். கழிசினத்த வல்லாளன் வானரக்கோன் வாலி மதனழித்த வில்லாளன் நெஞ்சத்துளன். உளன் கண்டாய் நல் நெஞ்சே உத்தமனென்றும் உளன் கண்டாய் உள்ளுவாருள்ளத்துளன் கண்டாய் தன்னொப்பான் தானாய் உளன்காண் தமியேற்கும் என்னொப்பார்க்கு ஈசனிமை. இமயப் பெருமலைபோல் இந்திரனார்க்கிட்ட சமய விருந்துண்டு ஆர் காப்பார். சமயங்கள் கண்டான் அவை காப்பான் கார்க்கண்டன் நான் முகனோடு உண்டான் உலகோடுயிர். உயிர் கொண்டு உடலொழிய ஓடும்போதோடி அயர்வென்ற தீர்ப்பான் பேர் பாடி செயல் தீரச் சிந்தித்து வாழ்வாரே வாழ்வார் சிறு சமயப் பந்தனையார் வாழ்வேல் பழுது. பழுதாகாதொன்றறிந்தேன் பாற்கடலான் பாதம் வழுவா வகை நினைந்து வைகள் தொழுவாரை கண்டிரஞ்சி வாழ்வார் கலந்த வினைகெடுத்து விண் திறந்து வீற்றிருப்பார் மிக்கு.
வீற்றிருந்து விண்ணாள வேண்டுவார் வேங்கடத்தான் பால் திருந்த வைத்தாரே பல்மலர்கள். மேல் திருந்தி வாழ்வார் வருமதி பார்த்தன்பினராய் மற்றவர்க்கே தாழ்வாய் இருப்பார் தமர்.